மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பேரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை வரலாற்றின் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து, அதாவது கிபி நாற்பதாவது ஆண்டிலிருந்து ஒவ்வொரு காட்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு கிபி ஆயிரத்தி நூற்றி ஐந்தாவது ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் அர்ராஸ் என்ற ஊரில் மாதா காட்சி தந்த விவரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அன்பானவர்களே, காட்சிகளுக்கு செல்வதற்கு முன்பாக மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். எனவே நாமும் வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவ அன்னையை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அன்பானவர்களே, மாதாவுடைய காட்சிகளை ஒவ்வொன்றாக நாம் பார்த்துட்டு வரோம். இந்த காட்சிகள், விவரங்கள் இதெல்லாம் நம்முடைய கத்தோலிக்க மக்களுக்கான விழிப்புணர்விற்காக பதியப்படுகின்ற ஒரு தொடர் இது. இதில் வந்து சில பேர் மாதாவை எதிர்க்கின்றவர்கள் இதில் வந்து கருத்து சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தயவுசெய்து ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். உங்களுக்கு பிடிக்கலைன்னா இந்த வீடியோவை பார்க்காம போயிருங்க. ஆனால் வீடியோவை பார்த்துட்டு மாதாவுக்கு எதிரான கமெண்ட் இதில் போடாதீங்க தயவுசெய்து. ஏன்னால் நீங்கள் கமெண்ட்டு போடுறதுனால மாதா ஒன்றும் குறைஞ்சி போகிறதில்ல. ஆனால் எங்களுடைய கத்தோலிக்க மக்களுக்கு அது அது பிடிக்கவில்லை. நீங்கள் மாதாவை விரும்புறதில்லை, அது உங்களுடைய விருப்பமாக இருக்கும். ஆனால் மாதா உங்களை விரும்புகிறார்கள்ங்கிறது கடவுளுடைய சித்தமாக இருக்குது. ஏனால் மாதாவின் கரங்களில் தான் நீங்கள் எல்லாரும், நாம் எல்லாரும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றோம். சிலுவை அடியில் ஆண்டவர் மாதாவை நோக்கி இதோ உம் மகன் அப்படின்ட்டு சொன்னார். அருளப்பரை நோக்கி இதோ உம் தாயின் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த ரெண்டு பேருமே மா மாதாவிடம் நாமெல்லாம் இருக்கிறோம், அவங்க கையில் இருக்கிறோன்றது இதெல்லாம் கடவுள் கொடுத்த வசனம் இது. ஆக மாதாவை பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள், மதிக்கின்றவர்கள், மதிக்காதவர்கள் எல்லாமே மாதாவின் கரங்களில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றோம். மாதாவை பிடிக்காதவர்களுக்காக நாங்களும் ஜெபிக்கின்றோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள்லாம் மனம் திரும்பி வரணும். ஆண்டவர் மட்டும் போதும்ன்ட்டு நீங்கள் இருக்க முடியாது. ஆண்டவரே மாதா வழியாக தான் இந்த உலகத்துக்கு வந்தார். அப்போ மாதாவை நீங்கள் புறக்கணிச்சிட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம் என்பது அது ஒரு சரியான ஒரு கருத்து அல்ல. ஆகவே உங்களுக்கும் சேர்த்து நாங்கள் வேண்டுகின்றோம், ஜெபிக்கின்றோம், நீங்கள் எல்லாரும் மாதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அன்பானவர்களே, இந்த காட்சி ஆயிரத்தி நூற்றி ஐந்தாவது ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் அராஸ் என்ற நகரில் நடந்த காட்சி தான்.
ஆயிரத்தி நூற்றி ஐந்தாவது ஆண்டு பார்த்திங்கன்னா அங்கே பிரான்ஸ் நாட்டில் இந்த சொல்லப்பட்ட பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு கொள்ளை நோய் வந்தது. நம்மளுடைய காலத்தில் எப்படி கொரோனா வந்ததோ அதே போல் ஒரு பயங்கரமான தொற்று காய்ச்சல். அது காய்ச்சலுக்கு பேர் எரியும் நெருப்புன்ற காய்ச்சல், அந்த பேருக்கு பேர்னிங் ஃபயர் அப்படின்ற ஒரு வைரஸ் மிக கொடுமையாக தாக்கி மக்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கில் கொத்து கொத்தாக விழுந்து செத்தாங்க. அப்படியே என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு தெரியாமல் தவித்தாங்க. அந்த நாடே தவிச்சிச்சு, அல்லோல கல்லோலப்பட்டது, பலர் மடிந்தார்கள். ஆக அந்த நாடே சோகமயமாயிடுச்சு. அப்போ எல்லாரும் மாதாட்ட வேண்டுறாங்க, மாதாவை காப்பாற்றுங்க, இதிலிருந்து இந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து எல்லா மக்களையும் காப்பாற்றுங்கன்ட்டுன்னு மாதாட்ட வேண்டுறாங்க. மாதா உதவி செய்ய வானகத்திலிருந்து வந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய மணிகூண்டின் மேல் மாதா காட்சியளித்தார்கள். மாதா காட்சியளிக்கிறப்ப அந்த ஊர் ஆயர் ஜெபிக்கிறார். ஒரு கையில் மிகப்பெரிய ஒரு மெழுகுவர்த்தியை ஏந்தி மாதாவை நோக்கி ஜெபித்து, மாதாவே ஆசீர்வதிங்க, இந்த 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 பகுதியை காப்பாற்றுங்க, இந்த வைரஸ் நோயிலிருந்து காய்ச்சலிருந்து கொத்து கொத்தாக மடிஞ்சு சாவுறாங்க எங்கள் மக்களெல்லாம் அப்படின்ட்டு மாதாவோட இரக்கத்துக்காக அவர் ஜெபிக்கிறார். எல்லாரும் சேர்ந்து மாதாட்ட வேண்டுறாங்க. அப்போ மாதா ஒரு புதுமையை செய்தார்கள். அந்த அந்த மெழுகுவர்த்தி எரிஞ்சது இல்லைங்களா, அது ரெண்டு விஷயத்துக்காக அது ஏற்றப்பட்டது, கொழு காண்பிக்கப்பட்டது மாதாட்ட. ஒன்று நம்பிக்கை, மாதா எங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்ற நம்பிக்கையை அது காமிச்சிச்சு. இன்னொன்று அது குணப்படுத்துதல். நம்ம எதுக்கு கொடுத்தாலும் நம்ம ம மெழுகுவர்த்தியை கொளுத்தி தானே நம்ம ஜெபிக்கிறோம். கோயிலுக்கு போனாலும் சரி, வீட்டில் போனாலும் சரி, ஜெபம்னாவே மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து நாம் வேண்டுறோம். அதனால் அதுவும் அந்த ரெண்டும் கருத்தில் அவர் அதை செய்தார். மாதா ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நடைமுறையை அங்கே சொன்னாங்க குணப்படுத்தலுக்கு. இந்த மெழுகுபருத்தி இருந்துச்சு இல்லையா, ஆயர் தூக்கி காண்பித்த மெழுகுபருத்தி, பெரிய பத்தி, அதை என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு பகுதியை கொஞ்சம், அதாவது ஒரு கொஞ்சமாக அதுலேருந்து எடுத்து கிள்ளி தண்ணியில் போட்டு கலக்கி குடிங்க, அந்த கொள்ளை நோய் நீங்குன்னாங்க. யார் யார் அதை செய்கிறீங்களோ அதெல்லாம் நல்லாகும் அப்படின்னாங்க. அதே போல் செய்தார்கள், கொள்ளை நோய் நீங்கியது. இந்த இடத்துல மாதாவினுடைய எதிரிகள் சும்மா இருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். தேவையில்லாத கமெண்ட்டு, கேலி, பரிகாசம்லாம் பண்ணுவீங்க. அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன் இந்த இடத்துலையே. என்னென்னா, அது எப்படி கேண்டில் அள்ளி கேண்டில் எடுத்து தண்ணியில் போட்டு குடித்தா அது எப்படி நல்லா முடியும், இது எப்படி முடியும் இது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கடவுள் நினைத்தால் எல்லாமே முடியும். மாதா வந்து கடவுளுடைய சித்தத்தை இதெல்லாம் ஒவ்வொன்றும் செய்கிறாங்க. அந்த மாதிரி செஞ்சப்பட்ட நிகழ்ச்சி தான் இது. அப்போ பார்த்தீங்கன்னா நடக்கும், முடியும், குணமாகிறதுக்கு முடியும். அறிவியல் பூர்வமாக நீங்கள் பேசுனீங்கன்னா அது ஆன்மீகத்துக்கு ஒத்து வராது. ஒன்று ஒன்றுக்கு அறிவியல் காரணம் கண்டுபிடிக்கலாம். இப்போ லூர்தில் மாதா ஊற்று நீரை உண்டாக்குனாங்க, அதை அதை அள்ளி குடிங்க, நலமாவீங்கன்னாங்க. இன்றைய வரைக்கும் அந்த ஊற்று வந்துட்டு இருக்கு. நூறு நூற்றறுபது வருஷத்துக்கு அப்புறமும் அதை குடிக்கிறவங்க எல்லாம் பல நோய்கள்லேருந்து மருத்துவமே புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நல்லா வராங்க. சரியா? இதுக்கு அறிவியல் காரணம் நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த தண்ணியை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சு இதில் இந்தந்த கெமிக்கல்ஸ்லாம் இருக்குது, அதனால் இது நல்லாவுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் அறிவியலுக்கு அப்பாற்பட்டு தான் அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிக்கலாம் அதை பற்றி, அது வேறு. இப்போ அந்த மாதிரி மெழுகுவர்த்தியை தண்ணியில் கலந்து குடித்தா எப்படி நல்லாகும், இது என்ன பகுத்தறிவே இல்லாத மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு நீங்கள் என்னையும் சொல்லலாம். நீங்கள் மாதாவை நடந்த அந்த சம்பவத்தையும் நீங்கள் சொல்லலாம். மாதாவின் எதிரிகளே, ஆண்டவர் அதுக்கு பைபிளில் விடை வச்சிருக்கார். அவரே செஞ்சிருக்கார் சில விஷயங்களை. அவர் என்ன செஞ்சார்? ஆண்டவர் கடவுள், இந்த உலகத்தையே படைத்தவர், நினைச்சால் எல்லாமே செய்ய முடியும். அப்படியாப்பட்டவர் என்ன செய்தார்? ஒரு பார்வையற்ற ஒரு ஆள் வந்து ஆண்டவர்கிட்ட என்னை குணப்படுத்துங்கன்னு கேட்குறப்ப என்ன செஞ்சார்? எச்சில கீழே துப்புனார், அந்த சேத்தை குழைச்சாரு, அதை எடுத்து அவன் கண்ணில் தடவி நல்லாக்கி விட்டார். ஏன் எச்சில கீழே துப்பணும், அதை ஏன் குழைக்கணும் அந்த சேர மண்ணில், அதை எடுத்து ஏன் கண்ணில் தடவணும்? அவர் நேரடியாகவே செய்கிறது. நான் விரும்பிட்டேன் நீ குணமாயிருப்பா போப்பா, கண்ணு தெரியும்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அவர் அப்படி செய்யலை. எல்லாத்துலேயும் ஒரு காரண காரியம் இருக்குது. அந்த எச்சிலும் அந்த மண்ணும் குணப்படுத்துகின்ற ஒரு கருவியாக அங்கே இருக்குது. இதுதான் கத்தோலிக்க திருச்சபையில் சாக்ரமெண்ட்ஸ்ன்னுவாங்க, சாக்ரமெண்டல்ஸ்னு சொல்லுவாங்க. சாக்ரமெண்டல்ஸ்னால் அருட்கருவிகள், அதாவது தீர்த்தம், உப்பு, மெழுகுபத்தி, எண்ணெய், சுரூபங்கள், படங்கள், இதெல்லாம் வந்து சாக்ரமெண்டல்ஸ். அது அதுக்கெல்லாம் கடவுளுடைய சக்தி இருக்குது, அதை நம்ம குணமாக்கும். அதுதான் ஆண்டவர் செஞ்சு காமிச்சார். அவர் நினச்சிருந்தா எதுவுமே வார்த்தையிலே குணப்படுத்தக்கூடியவர் தான் ஆண்டவர். அவர் ஏன் அப்படி செய்யலை? ஒரு சாக்ரமெண்டல் அங்கே வச்சார், அருட்கருவியாக அது இருந்துச்சு. எச்சிலும் அவருடைய எச்சிலும் அந்த சேரும். அதே மாதிரி பழைய ஏற்பாட்டிலையும் இருக்குது. மாதாவை எதிர்க்கின்ற எதிரிகள் அதையும் தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஆனால் ஏற்றுக்க மாட்டாங்க, மாதாவை எதிர்ப்பாங்க. பிளண்டராக அடிக்கிறது, எனக்கு மாதாவை பிடிக்காதுப்பா அப்படின்ற மாதிரி எது சொன்னாலும் விளக்கம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அவங்க. பைபிளில் எல்லா விஷயமும் வச்சிருக்காரு கடவுள். அதெல்லாம் படிக்கிறதோடு சரி, அதில் பிரசங்கத்தில் ஆட்டி ஆஹா ஓஹோ நல்லையோ அல்லையோன்னு கத்திக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இந்த வசனங்களெல்லாம் சொல்லி மயக்கி மக்களை மேஜிக்கெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த வசனம் சொல்லுகின்றதெல்லாம் மாதா செய்கிறப்ப அதை ஏற்றுக்க மாட்டாங்க. எப்படி எசேக்கியேல் என்ன செஞ்சார்? எசேக்கியேல் உப்பு கலந்த தண்ணீரை அவர் தெளித்து ஒரு வேலை பண்ணார்ல, அந்த அதை பைபிளில் எடுத்து படிங்க நீங்கள் மாதாவின் எதிரிகளே. அவர் ஏன் அந்த மாதிரி பண்ணணும்? உப்பு ஏன் கலக்கணும்? டைரெக்டாக அவர் அவர் தான் இறைவாக்கினர் ஆச்சு, கடவுளுடைய அருள் பெற்ற இறைவாக்கினர். அவர் செஞ்சிருக்கிறது புதுமை செஞ்சிருக்கிறது, ஏன் செய்யலை? ஆக ஒவ்வொன்றுக்கும் ஒரு அருள் கருவி தேவைப்பட்டது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மா ஒரு மாதிரியான கருட்கருவி. அப்படி மாதா செய்து தான் இந்த மெழுகுபருத்தியை தண்ணியில் கலக்கி குடிங்கன்னது. குடித்தார்கள், எல்லாரும் நலமானாங்க.
யார் யார் குடித்தாங்களோ எல்லாம். அப்போ அந்த மெழுகுபத்தியில் ஒரு புதுமை நடந்துச்சு. எல்லாரும் எடுத்தாங்க மெழுகுபத்தியை, ஆனால் அந்த மெழுகுபருத்தி குறையவில்லை, அப்படியே தான் இருந்துச்சு. அந்த நோய் நீங்கிற வரைக்கும், அந்த எபிடெமிக், அந்த கொள்ளை நோய் நீங்கிற வரைக்கும் அந்த மெழுகுபருத்தி தீரவில்லை. எல்லாரும் வந்து எடுத்தாங்க, ஊரே வந்து எடுத்தது, தீரவில்லை, அப்படியே இருந்துச்சு. இந்த மிகப்பெரிய புதுமை நடந்துச்சு. ஆக இந்த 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 மிகப்பெரிய புதுமையினால் அந்த இடம் மிகவும் பிரபலமானது. ஆயிரத்தி நூற்றி நாற்பதாவது ஆண்டு ஒரு பெரிய ஆலயம் அங்கே கட்டப்பட்டு மாதா அங்கே குடிகொண்டிருக்கின்ற ஒரு வீடாக அனுச்சு அந்த ஆலயம். இன்று வரைக்கும் புதுமைகள் தொடர்கின்றன. மக்கள் லட்சக்கணக்கில் அங்கே போகின்றார்கள். இந்த மாதிரி காட்சிகளை பற்றிலாம் நமக்கு தெரியாமல் இருந்துச்சு இவ்வளோ நாள். இப்போல்லாம் தெரிஞ்சிட்ருக்கிறோம் ஒவ்வொன்றும். அப்போ எனக்கே அப்படி தான். நான் இதை தேட போய் மாதா எனக்கு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கிறவங்க ஒரு சில திருத்தலங்கள் தான் இருக்குது உலகத்தில் மாதாவுக்கு அப்படின்னு நினச்சிட்டு. ஃப்ரான்ஸ் நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வேளாங்கண்ணி மாதிரி ஒரு நூறு திருத்தலம் இருக்க மாட்டேங்குது. நான் ஒன்று ஒன்றா படிச்சுட்டு தேடிட்டு வரேன். இப்போ விவரங்கள் எடுக்கிறப்ப பார்த்தா எல்லாம் மிகப்பெரிய திருத்தலங்களாக இருக்குது. நமக்கு தெரிஞ்சு லூர்தில் லூ சாரி ஃப்ரான்ஸ் நாட்டில் லூர்து, சலேத்து, போன்ட் மெயின் இப்படின்ற ஒரு பெரிய திருத்தலங்களை தான் நாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதே மாதிரியான திருத்தலங்கள் நிறைய இருக்குது. அப்போ மாதா ஒவ்வொரு இடத்துலையும் தோன்றி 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 எல்லா மக்களுக்கும் நன்மைகளை வாரி வழங்குறதுக்காக, தன்னுடைய மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் காட்சி தராங்க. ஒவ்வொரு இடத்துலையும் மிகப்பெரிய புதுமைகளாக நடக்குது. இப்போ நீங்கள் கேட்ட புதுமைகள் மாதிரி. ஆக மாதாவை நம்ப வேண்டும். மாதா வழியாகத்தான் ஆண்டவரிடம் போக வேண்டும். அட் ஜேசும் பர் மரியாம் அப்படின்ட்டு லத்தீனில் சொல்லுவாங்க. மாதா வழியாக ஆண்டவரை அடைவர் தான். ஏன்னால் அந்த தாயின் வழியாகத்தான் கடவுள் நம்மை நோக்கி வந்தார். நம்மள்கிட்ட நேராக அவர் வரவே இல்லை. பிதாவாகிய கடவுள் மாதா மூலமாக தான் ஆண்டவர் இயேசுவை நமக்கு தந்தார். ஆகவே நாம் மாதா மூலியமாக ஆண்டவரிடம் செல்வோம். இந்த காட்சியினுடைய செய்தி என்ன சொல்லுதுன்னா, உதவுகின்ற மாதா. எங்கே கஷ்டம் நடக்குதோ, துன்பம் நடக்குதோ அங்கே முதலாளாக மாதா இருந்து நமக்கு உதவி செய்கிறாங்கன்றது தான். எந்த நோயாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் சரி, மாதா நமக்காக இருக்கின்றார்கள். கடவுளால் அனுப்பப்பட்ட தாயாக இருக்கின்றார்கள். அவர்களிடம் செல்வோம், அவர்களை நாடி போவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த மாதிரி காட்சிகளை பற்றிய விவரங்கள் நிறைய இருக்குது. இதுக்கு முன்னால் நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். அதனுடைய அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் பிளேலிஸ்ட் அப்படின்ற பகுதிக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா மாதா காட்சிகள்னு இருக்கும். அதில் நீங்கள் போய் பாருங்கள். நிறைய இந்த மாதிரி மாதா பற்றிய காட்சிகள் எல்லாம் புகைப்படங்களோடு இருக்கும். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்களை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவ அன்னை என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.